இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நான் பால் சேர்த்துக்கிறேன். இப்போ பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரவையை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எப்பயும் நம்ம குலோப்ஜான் மாவு வாங்கி தான் நம்ம குலோப்ஜான் பண்ணுவோம். இந்த மாதிரி ரவையை வச்சுட்டு டக்குன்னு நம்ம வீட்டில் ஒரு ஸ்வீட் செய்யணும்னா இந்த மாதிரி செய்யலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது இப்போ நம்ம ஆற விட்டுட்டு நம்ம குலோப்ஜான் மாவு பதத்துக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கை பொறுக்கிற சூடு அளவு இருந்தாலும் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா நான் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டேங்க. இப்போ இதை பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம சுகர் சிரப்பு ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ சுகர் சிரப்புக்கு சீனி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இது நம்ம இப்போ இதில் நான் ரெண்டு ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது இப்போ ஒரு ட்ராப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இது இப்போ நம்ம மிதமான சூட்டில் இருக்கட்டும். இப்போ இதை நம்ம குலோப்ஜான் அளவுக்கு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கையில் நீங்கள் எண்ணெய் தடவிக்குங்க. தடவிட்டு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம எண்ணெய் தடவுனது. இந்த மாதிரி உருட்டிக்குங்க. லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குலோப்ஜான் உருண்டை அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி நல்லா கிராஸ் இல்லாமல் நல்லா வலுவலுன்னு நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இப்போ பொரித்து எடுத்துக்கிறலாம். இப்போ எண்ணெய் மிதமான சூட்டில் இருந்தால் போதும். இப்போ நம்ம போட்டுக்கலாம்.
உடனே திருப்ப வேண்டாம். இப்போ நம்மளுடைய குலோப்ஜான் rava gulabjamun ரெடி ஆயிடுச்சுங்க. டக்குன்னு நம்ம ஒரு ஸ்வீட் செய்யணும்னா நம்ம வீட்டில் உள்ள ரவையும் பாலும் இருந்தால் போதுங்க, சீனியும் மூணே பொருள் தாங்க. இதுக்கு அதிகமான செலவு இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா Taste Cook subscribe பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.